Hi friends, அனைவருக்கும் வணக்கம். மாருதி சுசுகி கார் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா festival offer and G S T two point one சொல்லிட்டு என்னென்ன பெனிஃபிட் கொடுக்க போகிறாங்கன்றத கொடுத்துருக்காங்க. அதே போல் ஆல்டோ கே டென் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரரூபா கொடுத்துருக்காங்க. அதே போல் மாருதி சுசுக்கியில் எஸ்ப்ரெஸோன்னு சொல்லிட்டு ஒரு பைக்கில் இருக்குது. அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப இதோட கம்மியாக இருக்குது. இது சு செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் லாஸ்ட் டேட் சொல்லியிருக்காங்க. ஃபெஸ்டிவல் ஆஃபர் வந்து செப்டம்பர் முப்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓட எவ்வளோ விலை குறையுது என்றதை ஃபுல் டீட்டெயில்டாக இன்றைக்கி பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டு கூடவே கஸ்டமர் கேர் ஃபோன் பண்ணி அவங்களோட டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. எந்த காருக்கு எவ்வளோ ப்ரைஸ் ஆகிருக்கு, எவ்வளோ எக்ஸ்ரூம் ப்ரை எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஆன் ரோடு ப்ரைஸு எவ்வளோ இருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. அது என்னன்றதை பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மாருதி சுசுகி வந்து பார்த்தீங்கன்னா celebration just get got bigger சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Benefit limited period festival offer சொல்லியிருக்காங்க. ஃபெஸ்டிவல் ஆஃபர் ஒரு முப்பதாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. செப்டம்பர் முப்பது வரைக்கும் உங்களுக்கு ஃபெஸ்டிவல் ஆஃபராக கொடுத்துருக்காங்க. எஸ்ப்ரோசோ மாடல் தான் இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஃப்டர் ஜிஎஸ்டிக்கு அப்புறம் என்ன வேல்யூ கொடுக்குறாங்கன்றதையும் பார்த்துக்க போகிறீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரரூபா கொடுத்துருக்காங்க. இது வந்து எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆன் ரோட் ப்ரைஸு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு லட்சத்தி முப்பத்தையாயிரரூபா கிட்ட வருது. அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரரூபா கிட்ட உங்களுக்கு வருது. ஏன் சார் இவ்வளோ ரேட் அதிகமாகுதுனாக்கா ரோட் டேக்ஸு, இன்சூரன்ஸு, அவங்க ரெண்டு மூணு இன்சூரன்ஸ் சொல்கிறாங்க. இது வந்து பேசிக் வேரியண்ட்டில் தான் சார் இருக்குது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போட தான் இந்த ரேட் ஆகுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதற்கு பா வாங்கணும்னு நினைக்கிறவங்க எந்த கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிங்க. ஆல்டோ வேணும்னா பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரரூபா சொல்லியிருக்காங்க. செலிரியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரரூபா சொல்லியிருக்காங்க. வேகனார் நாலு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி தொள்ளாயிரரூபாவும், ஷிஃப்ட் அஞ்சு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரரூபாவும், எழுபத்தெட்டாயிரம் வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ண முடியும். அதே போல் செலிரியோ ஆல்டோலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுபதுலஞ்சு அறுபதாயிரத்துலேருந்து எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் டிசைர் ஷிஃப்ட் டிசைரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறு ஆறு லட்சத்தி இருபத்தையாயிரத்தி அறநூறுவா சொல்லியிருக்காங்க. ப்ரீஸா வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரமும், எர்டிகா வந்து பார்த்தீங்கன்னா எட்டு இது வந்து செவன் சீட்டர் வரும், எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. அண்ட் ஈகோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நூறுரூவா சொல்லியிருக்காங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சேவ் பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எதனா ட எதனா ஒரு டவுட் இருக்குது, செப்டம்பர் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இந்த ரேட்டில் விற்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் முன்கூட்டியே புக் பண்ணிங்கனாக்கா, முன்கூட்டியே செப்டம்பர் முப்பதுக்குள்ளே நீங்கள் புக் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ஃபெஸ்டிவல் ஆஃபரும் கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த கஸ்டமர் கேர் நம்பர் கால் பண்ணிங்கனாக்கா எந்த பைக்கில் பற்றி கேட்குறீங்களோ அவங்க கிளியராக கொடுத்துருக்காங்க. நான் லோ பட்ஜெட்டில் இருக்கிற பைக்கில் எது கேட்டதுக்கு கா மாருதி ஆல்டோ கே டென் தான் சார் இருக்கிறதுலே ரொம்ப லோ பட்ஜெட் வேல்யூ. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா வரும் சார். அதுலேருந்து முப்பதாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கிட்ட வரும் சார் சொல்லியிருந்தாங்க. ஏன் சார் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு இதுக்கு ஒரு லட்ச ரூபா கிட்ட டிஃப்ரெண்ட் இருக்குதுங்க சார். எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் தான் சார் இது. நீங்கள் வாங்க சொல்ல ரோட் டேக்ஸு, ப்ராப்பர் இந்த டேக்ஸு, அப்புறம் சிசி டேக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே கவர் ஆகுறது உங்களுக்கு இந்த ரேஞ்சு வந்துடும் சார் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி சார், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்க்கெலாம் இந்த அமௌண்ட்டு வரும் சார் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, எந்த வெஹிக்கிள் வாங்கணுமோ அவங்களோட கஸ்டமர் கேர் நம்பர் கீழே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி அந்த நம்பருக்கு அந்த வெஹிக்கிளை பற்றி டீட்டெயில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்டான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் டெஸ்ட் ட்ரைவும் உங்கள் வீட்டு தேடியே வந்து டெஸ்ட் ட்ரைவுக்கும் கொடுக்குறேன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த வெஹிக்கிள்ன்றதை சூஸ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். இதுதான் அவங்க கொடுத்துருக்க லோயஸ்ட் ப்ரைஸ் லிஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அமௌண்ட்டு குறையுது, எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் சேவ் பண்ண போகிறீங்கன்றதை பார்க்குறீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய மிகப்பெரிய பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பிரஸில் தான் கொடுத்துருக்காங்க. ரிடக்ஷன் இன் ப்ரைஸ் ஆஃப் ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரத்தி அறநூறுபா வரைக்கும் உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்க போகிறாங்க எக்ஸ்பிரஸோவில். வாங்கணும்னு நினைக்கோங்க. இது ஏன்னா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிற ஒரு வெஹிக்கிள் இப்போது அது நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க நிறைய பேரும். விருப்பம் உள்ளவங்க கண்டெக்ட் பண்ணி கால் பண்ணி நீங்களும் அந்த ஷோரூம் பண்ணி கால் பண்ணி பாருங்கள். இதான் அவங்க கொடுத்துருக்க ப்ரைஸ் லிஸ்ட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக அதை பற்றி வீடியோ மேக் பண்ணி கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.